எப்பவும் கடன் கடன் கடன், எப்பவும் வீட்டுக்குள்ளே பண பிரச்சனை பண பிரச்சனை, இதுக்கு என்ன செய்ய அதுக்கு என்ன செய்ய, பண தேவைகள், ஒரு ஆசீர்வாதமே இல்லை அப்படின்ற சூழ்நிலை நிறைய குடும்பங்கள் அப்படி தத்தளிக்கிறது. முக்கியமாக கடன் பாரம், கடன் பிரச்சனை நிறைய பேருடைய தூக்கத்தை கெடுத்து விட்டது, சந்தோஷத்தை குலைத்து விட்டது. அதனால் ஒரு அவமானம், கடன் கொடுத்தவங்க வந்து அவமானப்படுத்துகிறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க. நிறைய குடும்பங்கள் தற்கொலை பண்ணி மரிக்கிறாங்க. கடன் பிரச்சனையினால் நெருக்கப்படுவதனால சிறு பிள்ளைகளையெல்லாம் விஷம் வைத்து கொன்று கணவனை மனைவி தற்கொலை பண்ணி இந்த கடன் பிரச்சனையோடு வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய மரணங்கள் கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அப்போ கடன் பிரச்சனை என்பது ஒரு பெரிய பிரச்சனை, நிறைய பேருடைய தூக்கத்தை கெடுத்து விடுகிறது, பெரிய பாதிப்பை குடும்பங்களுக்குள்ளே உண்டாக்குகிறது. அவசரப்பட்டு பண காரியத்தில் நீங்கள் எடுத்த தீர்மானங்கள் தான் உங்கள் கடன் பிரச்சனைக்கு காரணம். உங்களுடைய அவசர புத்தி, ஆ சமாளிச்சுக்கலாம், அது பார்த்துக்கலாம், எங்கே போய் பார்ப்பீங்க, எப்படி சமாளிப்பீங்க? ஆண்டவர்கிட்ட போகணும். ஆண்டவரே இதான் என்னுடைய தேவை, இதுக்கு எனக்கு வேணும், இதுக்கு வேணும், எனக்கு உதவி செய்யுங்க. கர்த்தருக்கு தெரியப்படுத்தணும்ல. ஆண்டவருக்கு தெரியப்படுத்தாமல் நீங்கள் செய்கிற காரியம்தான் நிறைய பேருடைய பிரச்சனை. அப்போ ஆண்டவருக்கு நீங்கள் தெரியப்படுத்தி தேவ சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். சில சமயம் சில நெருக்கம் வரும் ஊழியத்தில், இதை செஞ்சிடணும், கணக்கு போட்டால் இதுக்கு இவ்வளோ லட்சமா, இது தேவையா, இதை செய்யணும். ஊழியத்தில் நெருக்கமான சூழ்நிலை வரும். நான் ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவர் எனக்கு இத்தனை லட்சம் வேணுன்றாங்க, இது தேவையா, தேவையில்லாத நீங்களே தடுத்து போட்டுருங்க. அவசியமில்லாத ஒரு காரியத்துக்குள்ளே நான் உள்ளே நுழைஞ்சிடக்கூடாது, ஊழியத்துக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாது, தடுத்து போட்டுருங்க ஆண்டவரே, வேண்டாம். கர்த்தரே தடை பண்ணிடுவார். நான் பார்த்துருக்கேன், ஆண்டவரே தடுத்துருவார். நீங்கள் ஆண்டவர்கிட்ட பிரச்சனை கொண்டு போகணும், உங்களுடைய தேவையை சொல்லணும். உங்கள் பிள்ளைய படிக்க வைக்கணும், ப்ளஸ் டூ முடிச்சிட்டாங்க, பிள்ளைய படிக்க வைக்கணும். அந்த நீட்டு தேர்வு எழுதுது, டாக்டர் ஆக்கணுன்றதான் எல்லாருடைய கனவும். அதனால் அதுக்கு எத்தனை லட்சம் ஆகும் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. நீட்டு தேர்வு எழுதட்டும், எங்காவது கடன் கடனை வாங்கி, அது வேற, கடனை கடனை வாங்கி செஞ்சிடலாம் அப்படின்னு.
அப்புறம் இந்த யூனிவர்சிட்டி படிக்கணும். எல்கேஜி படிக்கும்போது யூகேஜிலேயே கடன். ஏன் உங்கள் பிள்ளைய இங்கே கொண்டு சேர்க்கணும், இந்த படிப்பு படிக்க வைக்கணும், இந்த ஸ்கூலில் சேர்க்கணும். அங்கே ஃபீஸ் அதிகங்க, ஒரு லட்ச ரூபா. இங்கே பதினாயிரம் தான் இருக்கும். இல்லை, என் பிள்ளை நல்ல உயர்ந்த ஸ்கூலில் படிக்கணும். இயேசு சொன்னாரா? இயேசு சொன்னாரா அவங்கள்ட்ட இந்த ஸ்கூலில் படிக்க வேணும்னு சொன்னாரா? புத்தி இருக்குதா உங்களுக்கு? ஆண்டவர் கேட்பார்ல, அவனுக்கு புத்தி இருக்காடா? உனக்கு மாதம் சம்பளமே இவ்வளவுதான், எதுக்கு உன் பிள்ளைய கொண்டு ஒரு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டுற ஸ்கூலில் சேர்த்த? எல்லாரும் படிக்கிறாங்க, நான் விசுவாசித்தேன். என்ன விசுவாசம் உனக்கு? நம்ம தப்பெல்லாம் நம்மக்கிட்ட வச்சுக்கிட்டு அப்புறம் ஊர் ஊர யாராவது ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்க, என் பிள்ளைய படிக்க வைக்க கடன் ஆயிட்டு ஹெல்ப் பண்ணுங்க, பிச்சைக்கார மாதிரி அருளுது. ஏன் ஏன் உனக்கு இதெல்லாம்? ஏன் இந்த ஸ்கூலில் படித்தவன் பிள்ளை டாக்டர் ஆக முடியாதா? பொய்யானதை உலகத்தில் பரப்பர. இந்த ஸ்கூலில் படித்தாதான் நீ நீட் எழுத முடியும், இந்த ஸ்கூலில் படித்தாதான் நீ பெரிய ஆளாக முடியும். யார் சொன்னது? உலகம் சொல்லுவதை கேட்குறீங்க, ஆண்டவர் சொல்ற கேட்குறீங்களா? நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கறதே இல்லை. நம்முடைய ப்ராப்ளமே அதுதான். இன்றைக்கு பிள்ளைய எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கணும்னு கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் இந்த ஸ்கூல்ல இவ்வளோ ஃபீஸ் ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க, இந்த ஸ்கூல்ல பதினையாயிரம் ரூபா கேட்குறாங்க, இந்த ஸ்கூல்ல இருபதாயிரம் கேட்குறாங்க, நான் என் பிள்ளை எங்கே படிக்க வைக்கட்டும்னு கேட்கணும். நீங்களும் உங்களை பெருமையாக கெத்தா நினைக்கிறது, அங்கே படிக்க வைப்பேன்னு சொல்லிட்டு அப்புறம் பிச்சைக்கார மாதிரி லோனுக்கு தான் அலையணும். தப்பெல்லாம் நம்ம மேலே வச்சிருக்கிறோம். ஆண்டவர் கேட்பார்ல, உன்னை யார் அங்கே கொண்டு படிக்க வைக்க சொன்னா? ஏன் இங்கே படிக்காத அவன் பிள்ளை? நான் ஞானம் கொடுக்க மாட்டேன்னா? இங்கே படிக்கிற பிள்ளைகள் என்ஜினியர் ஆகலையா, டாக்டர் ஆகலையா? நீயா நினைக்கிறது இந்த ஸ்கூல்ல படிக்க வச்சாதான், அங்கே படிக்க வச்சாதான். ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கறதே இல்லை. இன்னைக்கு நிறைய பெற்றோர் உங்க பிள்ளைகளை எந்த யூனிவர்சிட்டியில சேர்க்கணும், என்ன படிப்பு படிக்க வைக்கணும்னு கர்த்தர்கிட்ட கேட்டீங்களா? உங்களுக்கு அந்த பிள்ளை மேல என்ன உரிமை இருக்கு? வளர்க்கறது ஒன்றுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமை. அந்த பிள்ளைகளை என்ன படிக்கணும், அவனுக்கு கொடுத்து என்ன திட்டம் வச்சிருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். அவர்கிட்ட கேட்கணும்ல. இன்னைக்கு பிள்ளைகளை படிக்க வச்சேன்னு கடன்காரர்களாக நிற்கிறவங்க நிறைய பெற்றோர். ஊழியக்காரங்க கூட ஊழியக்காரங்க கூட இந்த தப்பை பண்றாங்க. ஒருத்தர் சொல்றாங்க, எங்கள் சர்ச்சை வந்து எடுத்துக்க போறாங்க பேங்க்ல இருந்து. ஒரு பாஸ்டர், எங்கள் சர்ச்சை வந்து இப்போ நடத்தக்கூடாது, எங்கள் சர்ச்சை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள போறோன்னு பேங்க் சொல்கிறாங்க. எதுக்கு? கடனுக்கு. ஏன் கடன் வாங்குனீங்க? எனக்கு வாங்கலை. இப்போ யாருக்கு? மகனை படிக்க வைக்கிறதுக்கு எஜுகேஷன் லோன்.
எஜுகேஷன் லோன் வாங்கினீங்களா? சரி, தப்பு இல்லை. எஜுகேஷன் லோன் வாங்கினீங்க, படிக்க வச்சீங்க. படித்து முடித்த பிறகு அவங்க ஒரு டைம் கொடுப்பாங்க. படித்து முடித்து அவனுக்கு வேலை கிடைக்கும். ஒரு ரெண்டு வருஷம் கழித்து மாதந்தோறும் வேலை கிடைச்ச பணம் கட்டட்டும், கவர்மெண்ட் அதுக்கு தான் கொடுக்குது. சரி, படித்து முடிச்சுட்டான் பையன் முடிச்சுட்டான், வேலை செய்கிறான், நான் வேலை செய்கிறான். அவன் பேங்குக்கு பணம் கட்டல, கட்டுறானா கட்டலை. யார் தப்பு? தப்பெல்லாம் நம்ம மேலே வச்சுக்கிட்டு அப்புறம் கடன் சர்ச்சையெல்லாம் எடுக்க போகிறாங்க. எடுக்க தான் செய்வாங்க. சர்ச்சை வச்சு உன்னை யார் லோன் வாங்க சொன்னது? சர்ச்சை யாருக்கு சொந்தம்? உங்க அப்பா வீட்டு சொத்தா? சர்ச்சை யாருக்கு சொந்தம்? இயேசுவுக்கு சொந்தம். அதை வச்சு உன்னை எப்படி நீ லோன் வாங்க முடியும்? முதல்ல புத்தி இருக்குதா? சர்ச்சை இயேசுவுக்கு சொந்தம். அதை வச்சு நீ லோன் வாங்குறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? ஆண்டவர் அதெல்லாம் பார்ப்பார்ல. நிறைய பேருக்கு உணர்வே இல்லை, ஊழியக்காரங்களும் சரி விசுவாசிகளும் சரி. ஆண்டவர் என்ன நினைப்பார், அவர் தானே எனக்கு எல்லாம், அவர்கிட்ட கேட்கணும் என்ற உணர்வே இல்லாத கிறிஸ்தவர்களும் ஊழியர்களும். அதனால்தான் கடன் சோதனை வரும். பிள்ளைகள் சொல்லும், நான் இந்த மாதிரி படிக்கணும்னு சொல்லும். பிரச்சனை ஆண்டவர்கிட்ட கொண்டு போங்க. சிறு வயதிலே பிள்ளைகளை விசுவாசத்துல பழக்குங்க. அப்பா செய்ய முடியாது, என்கிட்ட எனக்கு இவ்வளவுதான், நம்ம ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் வழி திறந்தா நாங்கள் படிக்க வைக்கிறேன். ஆண்டவர் சொல்ல நிறைய பேருக்கு அற்புதம் செய்கிறார். ஆண்டவர் செய்கிறார்ல. அமெரிக்கா போயிருந்தேன். தமிழ்நாட்டிலேருந்து போன ஒரு ஏழை ஊழியக்காரர், ஏழை ஊழியக்காரருங்க. அவருக்கு அங்கே பார்ட் டைமில் ஊழியம், ஃபுல் டைமாக கூட ஊழியம் இல்லை, பார்ட் டைமாக ஒரு ஊழிய பொருள் கொடுத்தா கொஞ்சம் சேலரி கொடுப்பாங்க. கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறார். கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறார். பிள்ளைக்கு ஆசை டாக்டர் ஆகணும் அப்படின்னு. எங்கள் சாப்பாட்டுக்கே ஒவ்வொரு மாதமும் கஷ்டம். டாக்டருக்கு படிக்க வைக்கணும், யூனிவர்சிட்டி படிக்கணும். அமெரிக்காவில் பெரிய காஸ்ட்லி. பேங்க் லோன் எல்லாம் தந்தால் அதுவே பெரிய அளவில் ப்ராசஸ் எல்லாம் கஷ்டம். அவர் வந்து சொன்னார், ஒரு பெரிய அற்புத ஆண்டவர் செய்தார். என்ன தெரியுமா? அமெரிக்காவில் வந்து பெரிய ஒரு எக்ஸாம் வைப்பாங்க, ஸ்டேட் லெவல். அமெரிக்கா ஐம்பது மாநிலங்கள் இருக்கிறது. மாநில அளவில் சில எக்ஸாம், அப்புறம் தேசிய அளவில் ஐம்பது ஸ்டேட்டுக்கு சேர்த்து சென்ட்ரல் கவர்மெண்ட், ஃபெடரல் கவர்மெண்ட் சொல்லுவாங்க. State government, federal government. நமக்கு வந்து state government, Tamil Nadu state government, அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய சர்க்கார். அதே மாதிரி தான் அமெரிக்காவில் எக்ஸாம் வைப்பாங்க. திறமை, பிள்ளைகள் எவ்வளோ படித்த திறமை, எக்ஸாம் யார் வேணாலும் எழுதலாம். நம்ம நாட்டில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, நம்ம இந்தியாவில் இருக்குது, அந்த மாதிரி எக்ஸாம்லாம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரிவதே இல்லை. இந்த பிள்ளை, இந்த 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 ஊழியக்காரருடைய மகள் அவர் சொல்லிட்டார், அப்பாவால் நம்ம வந்து ஊழியம் செய்கிறோம், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் என்னால் பெரிய யூனிவர்சிட்டியில் படிக்க வைக்கலாம் என்ற வசதி கிடையாது. நம்முடைய தேவையை அன்னன்னைக்கு கர்த்தர் சந்திக்கிறார். உன்னை படிக்க வைக்கணும்னா ஆண்டவர் தான் படிக்க வைக்கணும். ஆண்டவரை பிடிச்சிக்க, ஆண்டவர்கிட்ட கேளு, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணு. அப்பா படிக்க வச்சிடுறேன், என்ன வேணாலும் கடன் கடன் வாங்கி எந்தெல்லாம் வீரம் பேசலை, தாழ்மையாக சொல்லிட்டார். சரிப்பா நான் ஜெபம் பண்ணுறேன், என்னை ஏசப்பா படிக்க வைப்பாங்க. என்ன நடந்தது தெரியுமா? அந்த பிள்ளை இப்பொழுது மெடிக்கல் காலேஜில் பிரபலமான யூனிவர்சிட்டியில் படிக்கிறான். பிரபலமான யூனிவர்சிட்டி, அமெரிக்காவில் டாப் யூனிவர்சிட்டி, டாக்டருக்கு படிக்கிறார். அது மாத்திரம் அவர் சொன்னார், படிக்கும் பொழுதே என் பிள்ளை சம்பாதிச்சு எனக்கு பணம் கொடுக்கிறாள். அது எப்படிங்க அப்படின்னு கேட்டேன். என்ன நடந்தது தெரியுமா உங்களுக்கு? அந்த பிள்ளை கர்த்தரை சார்ந்து அமெரிக்கா போனாலும் உலகத்தால் கரைப்படாதபடி ஆண்டவரை சார்ந்து வாழுகிற அனுபவத்துக்குள்ள பிள்ளையை கவனமாக நடத்தினார். அதான் பெற்றோருடைய பொறுப்பு. ஆண்டவரை சார்ந்து வாழணும். இந்த அமெரிக்கா கலாச்சாரத்துக்குள்ள போயிடக்கூடாது. நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் இப்படி தான் வாழணும். எல்லாம் சொல்லி கொடுத்து பக்தியாக வளர்த்தாங்க, விசுவாசத்தை சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அந்த பிள்ளை ஸ்டேட் கவர்மெண்ட்டில் எக்ஸாம் வைப்பாங்களே, எக்ஸாம் எழுதுனதில் நம்பர் ஒன் ஃபர்ஸ்டில் ஆண்டவர் பாஸ் பண்ண வச்சார். இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் சொன்னது, நீ நம்பர் ஒன்னா பாஸ் பண்ணியிருக்கிற, நீ எந்த காலேஜில் படிக்கணுமோ என்ன படிக்கணுமோ கவர்மெண்ட் முழு செலவை பொறுப்படுத்திக் கொள்ளும். அப்ப எந்த யூனிவர்சிட்டி அவன் தேர்ந்தெடுக்கலாம், எவ்வளவு பண செலவானால் கவர்மெண்ட் பொறுப்பு. அடுத்த ஒரு அற்புதம் நடந்தது, என்ன தெரியுமா உங்களுக்கு? Federal government, central government, America முழுதும் எக்ஸாம் நடந்தது. அதுலையும் டாப் மார்க் எடுத்து வெற்றி பெற்று விட்டாள். இப்போ ஃபெடரல் கவர்மெண்ட் சொல்லுது, நீ என்ன படிக்க விரும்புறியோ, எந்த யூனிவர்சிட்டியில் படிக்க விரும்புறியோ உனக்கு மாதம் பணம் நாங்கள் தருகிறோம். ரெண்டு கவர்மெண்ட் பணம், நல்லா கவனிங்க. ஒரு கவர்மெண்ட் கொடுக்கிற பணத்தில் அவ படிக்கிறா, அடுத்த கவர்மெண்ட் கொடுக்கிற பணத்தை வீட்டில் கொண்டு வந்து அப்பா கிட்ட கொடுக்கிறா. படிக்கும் போதே சம்பாதிக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். இதுதான் ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை. இதை கற்றுக்கொள்ளுங்க, பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. நம்ம மேல தப்பு வச்சுக்கிட்டு கடன் கடன் கடன், ஆண்டவரே கடன், யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்களா, யாராவது உதவி செய்வாங்களா, யார் உதவி செய்ய, பிச்சைக்கார மாதிரி அலைகிறது. அவர் ஐஸ்வர்யமுள்ள ஒரு தேவனை வைத்து கொண்டு ஏன் அப்படி அலையணும்?
நம்ம தப்பு, மனம் திரும்பணும். யார்கிட்ட கேட்டு லோன் வாங்கினு கர்த்தர் கேட்பார்ல, ஆண்டவர் சொன்னா வாங்கலாம். பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு தொழில் செய்யணும், அதுக்கு இவ்வளோ பணம் தேவை இருக்குது. கர்த்தர்கிட்ட போங்க, நான் என்ன செய்யட்டும் ஆண்டவரேன்னு கேளுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர் தானே. இப்போ நியாயமான கடன் சிலருக்கு திடீர்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிற்று, ஆஸ்பத்திரி செலவு வந்துட்டு ஒரு லட்ச ரூபா செலவாயிற்று கடன். திடீர்னு ஒரு விபத்து, திடீர்னு ஒரு வியாதி, ஒரு கிட்னி ப்ராப்ளம் வந்துட்டு, ஒய்ஃபு பிரச்சனை, அதுக்கு வந்து லோன் எடுத்து எடுத்து மருத்துவம் செய்து இப்போது ரெண்டு லட்சம் மூணு லட்சம் லோன் ஆயிற்று, ரொம்ப கஷ்டம். பிஸ்னஸில் ஒரு நஷ்டம் வந்துட்டு, எப்போவுமே லாபம் வராது, சில நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது வரும். நஷ்டம் வந்ததுனால கடன் ஆகிவிட்டது. சிலருக்கு வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுல கடன், கல்யாணம் பண்ணுறதுல, வீடு கட்டுறதுல கடன். வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல. அப்போ வந்து வீடு ரெண்டுமே பட்ஜெட்டில் நிற்காது. ஒரு பட்ஜெட் போடுவீங்க, கட்டி முடிக்கும் போது ஏறிடும். அதே மாதிரி கல்யாணத்தில் நிறைய வீண் செலவு. நிறைய க கிறிஸ்தவங்களை பார்த்துருக்கிற கல்யாண கார்டு ஒரு கார்டு நூறுரூவாயாம், அதை ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. ஒருத்தர் கல்யாண கார்டு கொண்டு வந்தாங்க, அப்படியே இந்த ராஜாக்கள் காலத்தில் அப்படி வா பிரித்து வாசிப்பாங்க தெரியுமா, அப்படியே அது என்ன சொல்கிறது, அப்படி சுருள் அப்படி பிரித்து வாசித்த மாதிரி சுருட்டி வைக்கிறதுன்னு. ஒரு கல்யாண கார்டுக்கு ஆயிரம் ரூபா, ஒரு கல்யாண கார்டுக்கு ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் கல்யாண கார்டு அடித்து எவ்வளோ ஆச்சு? தலை சுத்துது நமக்கு. அவ்வளோ பெருமையா அந்த கல்யாண அழைப்பதிலே பெருமையா. நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு அடித்தாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கல்யாண கார்டு அடித்து கொண்டு வந்தாலும் என் வீட்டில் நான் ஃப்ரேம் போட்டால் வைக்க போகிறேன். நான் கல்யாணம் என்னைக்கு எங்கன்னு பார்த்துட்டு குப்பத்தொட்டில் போடுவோம். அதுக்கு எதுக்கு இவ்வளோ பணம் வேஸ்ட்டு? நிறைய கிறிஸ்தவங்க வீண் செலவு. எதுக்கு பெருமை, வீண் பெருமை. கல்யாணத்துக்கு இப்படி செலவு அப்படி செலவு, ஆடம்பர செலவு. வசதி உள்ளவங்க அவங்க பணத்துக்கு ஏற்றபடி செலவு செய்யட்டும். நம்ம நம்முடைய வருமானத்துக்கு ஏற்றபடி செலவு பண்ண பழகணும். அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க நானும் பண்ணிடுறேன். ஒரு காலத்தில் கல்யாணத்துக்குன்னா ஒரே ஒரு கல்யாண கார்டு வரும், பார்த்துருக்கீங்களா? இப்போ ஒரு கல்யாணம்னா அப்புறம் ரெண்டு கார்டு. எதுக்கு? நிச்சயதார்த்தத்துக்கு ஒரு கார்டு, கல்யாணத்துக்கு ஒரு கார்டு, அப்புறம் மூணு ஆச்சிரு, என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு கார்டு, மேரேஜுக்கு ஒரு கார்டு, ரிசப்ஷனுக்கு ஒரு கார்டு, அப்புறம் மூணு, இப்போ நாலு. தெரியுமா உங்களுக்கு? தெரியாதோ? நான் சொல்லி கொடுத்தா நீங்களும் அதை செஞ்சிடக்கூடாதுல்ல.
இப்ப என்ன கார்டு வருதுன்னா பூ சூடுறாங்களாம், அதுக்கு ஒரு கார்டு. பூ வைப்பாங்கல்ல தலைக்கு, பொண்ணை பார்த்தோம் பிடிச்ச உடனே தலைக்கு பூ வச்சுட்டோம்னு சொல்லுவாங்க. அது பொண்ணை பிடிச்சிருக்கு, எங்கள் அந்த பிள்ளைய நாங்கள் ஏற்றுக்கொள்றோன்னு தலையில் பூ வைப்பாங்க, அதை பூ வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கு ஒரு கார்டு. எதுக்குன்னா ஃப்ளவர் சூடுறாங்களாம். எத்தனை கார்டுங்க? கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க, பிஸ்னஸ் பண்ணால் பணம் இருக்கு, செஞ்சுட்டு போட்டோம், நமக்கு எதுக்கு அது? புத்தி வேண்டாமா? உலக மக்களை போல நம்ம செய்யணுமா? ஆண்டவர்கிட்ட கேட்கணும்ல. வீண் செலவு எதுக்கு? அல்லேலூயா. நீங்க ஏன் கடனாளி ஆனீங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? கர்த்தர் உங்களோட பேசுகிறார். காரணம் என்ன? ஏன் கடனாளி ஆனீங்க? ஏன் கடன் பிரச்சனைகள் சிக்குனீங்க? எங்கோ தப்பு நடந்திருக்கிறது, அதை யோசிக்கணும். வீண் செலவு, ஆடம்பர செலவு, உலக மக்களை போல செலவு, ஆண்டவர்கிட்ட கேட்காம எடுத்த தீர்மானங்கள், இதெல்லாம் தான் கடன். கேட்டா நான் படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ண கர்த்தர் சொன்னபடி கல்யாணம் பண்ணீங்களா? ஆண்டவரே கல்யாணத்துக்கு என்னென்ன காரியத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணணும்னு ஜெபிச்சிங்களா? பிள்ளையை எங்கே படிக்க வைக்கணும்னு கர்த்தர்கிட்ட கேட்டீங்களா? நம்ம மேலே தப்பு வச்சுக்கிட்டு அப்புறம் ஆண்டவரே கடன் கடன் கடன்னா முதல்ல உணரணும். தப்பை உணர்ந்து மனம் திரும்பணும். ஆமேன்னு சொல்லுங்க. தப்ப உணர்ந்து மனம் திரும்பணும். நான் தப்பு பண்ணிட்டு ஆண்டவரேன்னு கர்த்தரிடத்துல சொல்லணும். அப்பதான் கர்த்தர் கடன் பிரச்சனை விடுதலை தருவார். கடன் கொடுத்தவனுக்கு அடிமையா இருக்கிறான். கடன் பிரச்சனை இருக்கே, அது ஒரு அடிமைத்தனத்தை கொண்டு வருகிறது. நீங்க ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டேன்னு வைங்க, அவனை பார்த்தாலே ஒரு பயந்தானே. அவன் வந்து மிரட்டுவான், அவன் வந்து பயமுறுத்துவான், அவமானப்படுத்துவான். நீங்க எதிர்த்தெல்லாம் பேச முடியாது. கடன் என்கிற அடிமைத்தனம் நிறைய பேருடைய வாழ்க்கையில இந்த பாதிப்பு இருக்குது. உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. இயேசு ஆசீர்வதிக்கிறவர், அவர் ஐஸ்வர்யத்தை தருகிறவர், நம் தேவைகளை சந்திக்கிறவர், இந்த கடன் பிரச்சனை விடுதலை தருகிறவர். கடன் பிரச்சனையில சிக்கிருந்த மக்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுத்த சம்பவங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு உங்களுக்கு என்ன கடன் பிரச்சனை? பிள்ளைகளை படிக்க வைக்க கடன் வாங்கிட்டேன், ஒரு ஆஸ்பத்திரி செலவுக்கு கடன் ஆகிவிட்டது, திருமண காரியத்தை கடன் ஆயிட்டு, சிலர் நியாயமான காரியத்துக்கு செலவு பண்ணி கடன் ஆயிட்டு, சிலர் ஊதாரித்தனமாக செலவு பண்ணி ஆடம்பரமாக செலவு பண்ணி வரவுக்கு ஏற்றபடி செலவு பண்ணாம கடன் வாங்கி கடன் வாங்கி வீணா செலவு பண்ணி இன்னைக்கு கடன் பிரச்சனை. எனக்கு விடுதலை வேணும். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரிடத்துல ஒரு நிமிஷம் முழங்கால் போடுங்க, ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, எனக்கு இதுல விடுதலை வேணும். குறிப்பா கேளுங்க. இப்போ நான் உங்களோட இணைந்து ஜெபிக்க போறேன். இயேசு உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார். அவருடைய பிரசன்னம் உங்களுடைய வீட்டுக்குள்ள நீங்க இருக்கிற இடத்துல வந்திருக்கிறாரு.
தகப்பனே, அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வாக்கு கொடுத்தீரே. இதோ இந்த பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனை ஆண்டவரே விடுதலை வேணுமே, இத்தனை வருஷமா தொடர்ந்து வருகிறதே, இந்த மாதமாவது எங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க. இந்த கலங்கி நிற்கிற பிள்ளைகளை பாரும், உதவி செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, உங்களுடைய ஐஸ்வர்யத்தினால் ஆசீர்வதிங்க. அந்த கடன் பிரச்சனை விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். இந்த முதல் ஒரு ஆசீர்வாதம் வரட்டும். இந்த இக்கட்டில் இந்த விடுதலை கொடுங்க, இந்த வேதனையில் இந்த விடுதலை கொடுங்க, இந்த பாரத்தை உள்ளத்தை விட்டு மாற்றி விடுதலை கொடுங்க, இந்த குடும்பத்தையே விடுதலையாக்கி ஆசீர்வதிங்க. ஒரு விடுதலையின் சந்தோஷம் அவருடைய வாழ்க்கையில வரட்டும். நீர் வாக்கு கொடுத்தபடி மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று நீர் சொன்னீரே. இந்த மாதம் அவருடைய விடுதலையை கண்டு மகிழ்ந்து களிகூரும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவருக்கு அற்புதம் நடக்கட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அற்புதம் நடக்கட்டும். இன்று முதல் இந்த விடுதலையின் சந்தோஷத்தை அவங்க அனுபவிக்கட்டும். நீ தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்முடைய அன்பை நினைத்து உம்மை துதிக்கிறோம். நீர் எவ்வளவாய் உம்முடைய பிள்ளைகளை நேசித்து தொட்டு கொடுத்த விடுதலைக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று உம்மை துதிக்கிறேன். இந்த முதல் நல்ல ஒரு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியையும் அவர்கள் உணரும்படிக்கு செய்யும். ஒரு விடுதலையின் சந்தோஷம் எப்போதும் அவருடைய வாழ்க்கையில நிலைத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.